அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை நிகழ்கிறதுங்க. பொதுவாக அமாவாசை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கும் பித்ருக்களுக்கான வழிபாட்டு ஒரு நாளாக கருதுகிறோம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் பார்த்தோம் அப்படின்னா இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க. அதாவது வந்து குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவபெருமான், முருகப்பெருமான், அம்பாள் வழிபாடு, இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன விஷயம், என்ன மாதிரியான தெய்வங்கள் வணங்க பிடிக்கிறதோ அவங்களுக்கு ஏற்றவாறு தெய்வங்களையும் இறை வழிபாட்டையும் வந்து மேற்கொள்பவர்களும் இருக்காங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை அப்படின்னு சொன்னாலே பெரும்பாலும் நாம் கடைபிடிக்கிறது அப்படின்றது பித்ருக்களுக்கான நம்மளுடைய முன்னோர்களுக்கான விரத வழிபாடுகளை மட்டும்தான் செய்கிறோம். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பரிகாரங்கள் மேற்கொள்ளவும் செய்வாங்க. இப்படி அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடிய விரதங்களாகட்டும், பரிகாரங்களாகட்டும், பூஜைகளாகட்டும், வழிபாடுகளாகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு அதீத நன்மைகள் கொடுக்கும். ஏன்னா அமாவாசை திதி அன்று அதிசக்தி நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய விரதங்களுக்கு அப்படின்னு நமக்கு கோடி நன்மை கிடைக்கப்பெறக்கூடிய வகையில் அமைகிறது. அதே மாதிரி இந்த வழிபாட்டு வழிபாடுகளுக்கு மட்டும்தான் இது வந்து பேர் போனதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஜோதிட ரீதியாகவும் அமாவாசை அப்படிங்கிறது வந்து மகத்துவம் பெற்றதாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நவக்கிரகங்களினுடைய அமைப்பில் வந்து அமாவாசை திதி அன்று ஒரு சிறு நகர்வு ஏற்பட்டாலும் அது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு கலவையான நிலைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அமாவாசை தினத்தன்று ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்பட்டாலும் கூட மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்பட்டாலும் கூட மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இது ஒரு யோகமான காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நமக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் இதனுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியில் தென்பட்டாலும் மகர ராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான ஒரு காலகட்டத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் அதீத நன்மைகள் உண்டாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. சிறு முயற்சி கூட பெரிய அளவில் தங்களுக்கு வெற்றியை தேடித்தரும், முன்னேற்றத்தை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஒரு புறம் ஆரோக்கியம் நன்றாக இருந்தாலும் மற்றொரு புறம் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அதே மாதிரி வேலை சுமை, வேலை பளு இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். பயணங்களின் போது அலைச்சல்கள் இருக்க பெறலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது சால சிறந்தது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஒருபுறம் இருக்க பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் மற்றொரு புறம் தங்களுக்கு சிறு பரு சிக்கல்களை ஏற்படுத்தலாம், சின்ன சின்ன விஷயங்கள்ல சிரமங்களையும் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வீட்டு அலங்காரம், பராமரிப்பு தொடர்பாக செலவுகள் வந்து இந்த நேரத்தில் வந்து அதிகரிக்க தாங்க செய்யும். எல்லா வேலையையுமே சரியான நேரத்தில் முடிக்க நீங்கள் திட்டமிட்டாலும் நீங்கள் அதிகமாக முயற்சிகளை போட வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் குறிப்பிட்ட அந்த நேரத்திற்குள்ளாக உங்களுடைய வேலைகளை தங்களால் முடிக்க முடியும். அதே போல் காதல் உறவுல மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யுங்க. இந்த நேரம் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. நீண்ட காலமாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைய பெறுங்க. தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்பெறும். பணியிடத்துல முன்பை விட சூழல் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் பிறரிடம் சுற்றி இருக்கக்கூடிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. முதலீடுகள் மூலமாக லாபங்களும் அதிகரிக்கலாம். சொத்து தொடர்பான தகராறுகள் முடிவுக்கு வருங்க. அதே சமயம் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. புனித யாத்திரை செல்ல திட்டமிடுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து சென்றா மகிழ்ச்சியாகவே இருக்க பெறுவீங்க. சோம்பல் மற்றும் ஆணவத்தை இந்த காலகட்டத்தில் அழித்து கொள்ளுங்க. அதே சமயம் சோம்பல் மற்றும் ஆணவத்தை நீங்க வெளிக்காட்டக்கூடிய பட்சத்துல நற்பலன்கள் வந்து கிடைக்க கால தாமதமாகும். அதே மாதிரி எந்த வேலையையும் தள்ளி போடுவதை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. வீட்லையும் பணியிடத்துலையும் பிறரை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் திடீரென சில பெரிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. தங்களின் கூடுதல் முயற்சி மற்றும் கடின உழைப்பு முன்னேற்றத்தை தருங்க.
இறுதியில், அதாவது இந்த காலகட்டத்தினுடைய இறுதி பகுதி அப்படிங்கிறது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலங்க. தங்களுடைய உடல்நலம் மற்றும் உறவுகளை பராமரிக்கிறதுல கவனத்தை செலுத்த பாருங்க. பிறரின் உணர்வுகளை மதித்து செயல்படுங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும். அதே சமயம் திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்துல முடிக்க கடின உழைப்பு தேவைப்படுங்க. தங்களுடைய நேரத்தையும் ஆற்றலையும் சரியாக நிர்வகித்தா வெற்றிகள் பெற முடியும். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. சிலரிடமிருந்து சலுகைகள் அப்படி இல்லைன்னா நல்ல செய்திகள் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. சொத்து வாங்குறது அப்படி இல்லைன்னா விற்கிறது தொடர்பான அவசரப்படுறதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட முடியும். ஆரோக்கியம் சாதகமாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது மருத்துவ செலவுகளை தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளை சரியாக செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் வருமானம் பெற சற்று உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. சில முக்கிய திட்டங்களை செயல்படுத்த நினைக்கிறவங்களுக்கு சாதகமான சூழல் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்துல தங்களுடைய செயல்பாடு பாராட்டை பெற்று தருங்க. அதே மாதிரி சில விஷயங்கள்ல எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்துல வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வகையில இருக்குங்க. வேலையில இடமாற்றம் ஏற்படலாம். உங்களுடைய நீண்ட கால ஆசையை நீங்க நிறைவேற்ற வாய்ப்புகள் இருக்கு. தொழில் அப்படி இல்லைன்னா வணிகம் தொடர்பா மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அனுகூல பலன்களை பெற்றுத்தரும். பணியிடத்துல புத்திசாலித்தனமாக செய்யக்கூடிய வேலைகள்ல வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்திலையும் உணவு விஷயத்திலையும் கவனத்தை செலுத்த வேண்டிய காலம். போட்டித் தேர்வு விளையாட்டுக்கள்ல மாணவர்கள் வெற்றி வெற்றி கிடைக்கிறதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயம் இந்த நேரம் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் வேலையில பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக சில பின்னடைவுகள் ஏற்படும் அப்படின்னாலும் கூட நிதி நிலையில எந்த அளவுக்கு வளர்ச்சி பெறும் அப்படின்னு கணிக்க முடியாத அளவுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. திடீரென்று மிகப்பெரிய வளர்ச்சி அப்படி இல்லைன்னா வாய்ப்பு மூலமா பெரிய தொகையை ஈட்டக்கூடிய சாத்தியமும் தங்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் மூலமா பணவரவு அப்படி இல்லைன்னா வருமானம் அதிகரிப்பது உள்ளிட்டவையும் நடக்கலாம். இருந்தாலும் குறுக்கு வழியில பெரிய தொகை ஈட்ட வேண்டும் அப்படின்ற எண்ணத்தையும் முயற்சிகளையும் கைவிட வேண்டியது அவசியம். புத்திசாலித்தனமாக செயல்பட்டா பெரிய அளவுக்கு லாபமோ அல்லது வருமானமோ ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே கடினமாக உழைக்க வேண்டிய காலமாகவே இருக்கும்.
வேலை செய்யக்கூடிய நேரமும் வேலை பளுவும் அதிகரிக்கலாம். இது தற்காலிகமானது தாங்க. உங்களுடைய உழைப்புக்கும் முயற்சிகளுக்கும் இரட்டிப்பு மடங்கு பலன்களும் வெகுமதியும் விரைவிலேயே கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. மேலதிகாரிகளின் பாராட்டையும் பெறுவாங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானமும் லாபமும் சீராகவே இருக்கப்பெறும். அதே சமயம் இந்த காலகட்டம் மிகவும் பரபரப்பான காலகட்டமாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால ஆரோக்கியமான உணவுகளும் தேவையான ஓய்வும் அவசியமாகிறது. என்ன விஷயமாக இருந்தாலும் அதில் நிதானத்தை கடைபிடித்து பொறுமையாக முடிவெடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அழு அப்படின்னா சொத்து தொடர்பான விஷயங்கள் இழுபறியான நிலை காணப்படுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். சுப செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படும். செலவுகள் சற்று அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தேவையான பண வசதியும் கிடைக்கப்பெறுவீங்க. விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையில இருந்து அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ இடமாற்றமோ ஏற்படுவதில் தாமதம் இரு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் ஈடுபடுவதற்கு முன்பாக தயக்கம் ஏற்படும். அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு தெளிவு அப்படிங்கிறது உண்டாக பெறும். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்க பெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே எதையுமே பேசி தெளிவுபடுத்தி கொள்வது நன்மையை தரும்.